இன்றைய மன்னா யோவான் 11வது அதிகாரம் 40வது வசனம். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். இந்த வார்த்தையை அநேக முறை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். சமீபத்தில் கூட இந்த வார்த்தையை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொண்டேன். ஆனால் மீண்டுமா இன்னைக்கு இதை பகிர்ந்து கொள்ளும்படியாக பரிசுத்தாவியானவர் உணர்த்தினபடினால் இதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இயேசு மார்த்தாளை பார்த்து சொன்ன வார்த்தை, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். எல்லா சூழ்நிலையும் எதிராக இருந்தது. மார்த்தாளுக்கு நம்பிக்கையே அற்று போயிற்று. ஏனென்றால் மார்த்தாளின் சகோதரன் லாசரு மரித்து 4 நாள் ஆயிற்று. இனி உயிர்ப்பிக்கப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. இப்படி மார்த்தாள் அநேக எண்ணங்களோடு இருந்தபோது இயேசு சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? அப்படி என்றால் ஏற்கனவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மார்த்தாளுக்கு சொல்லி இருக்கிறார். சொன்னதையே திரும்ப நினைவுபடுத்துகிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லை. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கும் ஏற்கனவே சொன்னதை திரும்ப நினைவுபடுத்த விரும்புகிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நம்பிக்கையற்று போன சூழ்நிலைகளிலே விசுவாசத்தோடு இருப்பது மிக கடினமாக இருக்கிறது. எதுவுமே நடக்காத இருக்கும்போது அவரை பற்றி கொண்டிருப்பதும் அவருடைய வாக்குத்தத்தத்தை பற்றி கொள்வதும் நமக்கு கடினமாக இருக்கிறது. ஒன்றுமே நடக்கவில்லையே, ஒன்றுமே மாற மாட்டேங்கிறது, எல்லாம் இருந்த மாதிரியே இருக்கிறது என்று. ஆனால் இயேசு உயிர்ப்பிக்க வல்லவராயிருக்கிறார். ஆனால் இயேசு ஜீவனை கொண்டு வர வல்லவராயிருக்கிறார். நேற்று தினத்துல பார்த்தோம், இல்லாதவைகளை இருக்கிறவைகளா அழைக்கிற தேவன். இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்த விரும்புகிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். மார்த்தாளுக்கு சொன்னபடியே சகோதரனாகிய லாசருவை உயிர்ப்பித்து அற்புதத்தை விளங்க பண்ணினார். உங்களுடைய வாழ்க்கையிலும் செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் அழைக்கிற தேவன், மரித்தோரை உயிர்ப்பிக்க வல்லமையுள்ள தேவன், முடிந்து போன சூழ்நிலைகளிலே நம்பிக்கை கொண்டு வருகிற தேவன், ஆண்டவரே, எங்களுடைய விசுவாசத்தை நீர் பலப்படுத்தி வர்த்திக்க பண்ணும். சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போகிறோம், ஒன்றுமே நடக்க மாட்டேங்கிறதே என்று நினைக்கிறோம். ஆனால் கர்த்தர் இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய விசுவாசத்தை பலப்படுத்துவீராக. லாசருவை உயிரோடு எழுப்பி கொடுத்தது போல ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடப்பதாக, இயேசுவின் நாமத்தினால் ஒரு அற்புதம் நடப்பதாக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.